மக்களே, விஜே விஷாலை முடிச்சு விட்டாங்க, வச்சு செஞ்சுட்டாங்க மக்களே அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி தான் நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருப்போம். ஏன்னா நேற்று நடந்த விஷயங்கள், இன்றைக்கி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து நம்ம அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருப்போம். பட் எனக்கு என்ன தோணுதுன்னா, விஜய் விஷாலுக்கு மறைமுகமாக விஜய் டிவி ஏதோ ஹிண்ட்டோ இல்லை ஒரு ப்ரொமோஷனோ இந்த மாதிரி ஏதோ பண்ணுறாங்களோ, ஏதோ ஹெல்ப் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து தோணுது. ஏன் அப்படி தோணுது? எதனால் காலையிலேருந்து ரெண்டு ப்ரோமோ வந்துச்சு, ஒரு ப்ரோமோ விஷால், ஒரு ப்ரோமோ முத்துக்குமரன், இதெல்லாம் என்ன நடந்திருக்கு, நீங்கள் எபிசோடில் என்ன நடந்திருக்கு, என்ன பண்ணாரு அப்படிங்கிற டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, சரியா? ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேங்க. முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி முன்னாடியே ஒரு வீடியோ போட்டால் முத்துக்குமரனுக்கு அந்த அளவுக்கு ரோஸ்ட் இல்லை, லைட்டாக பேசிட்டு லைட்டாக விட்டுட்டாப்ல, மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் ரோஸ்ட் பண்ணல, சரிங்களா? அவரே சப்போர்ட் பண்ண மாதிரி பேசி தான் விட்டாப்ல. அந்த கேப்டன்சி டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண சொன்னாப்ல, ரிக்வஸ்ட் பண்ணாப்ல பிக் பாஸ், சரிங்களா? அது முடிஞ்சிருக்கு. பட் இப்போ விஜே விஷாலை பற்றி நிறைய பேர் என்ன பேசுறாங்கன்னா, விஜய் விஷால் இன்னைக்கு செஞ்சுட்டாங்க, வறுவல் இருக்கு அப்படி, வறுவல் இருக்கு, ரோஸ்ட் இருக்கு, எல்லாமே ஓகே. பட் இது எதுக்காக பண்றாங்க அப்படின்னா, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து மக்கள் ஒருத்தரை நம்ம அடிச்சோம்னா அவன் மேலே ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகி அவனுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் அடிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்ஸ்பெக்டிவ் பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் ஆகுது. என்னடா இப்படி பண்ணாலும் பிரச்சனைங்கிற, அப்படி பண்ணாலும் பிரச்சனைங்கிறாங்க தானே இப்போ திங்க் பண்ணுறீங்க. பட் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இத்தனை நாளில் நான் சோசியல் மீடியாவில் பார்த்த வரைக்கும் விஜய் விஜய் விஷாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக நான் சப்போர்ட் பார்த்தது கிடையாது. ஒரு ஒரு இருபது போஸ்ட் பார்க்குறேன்னா அதில் ஒரு போஸ்ட் வர்றதே பெரிய விஷயம் எனக்கு தெரிஞ்சு. விஜய் விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணி சீரியஸாக சொல்கிறேன், இருபது முப்பது போஸ்ட் பார்த்தாலுமே அதில் ஒரு போஸ்ட் விஜய் விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணி வர்றதுங்கிறது பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. பட் இப்போ நேற்றுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா விஜய் விஷாலுக்கான போஸ்ட் வந்து அதிகமாக போயிட்டு இருக்கு, நிறைய சப்போர்ட்டர்ஸ் வந்துகிட்டு இருக்காங்க. அது எதனால அப்படின்னு எனக்கு தெரியல. அது எதனால, ஒருவேளை இவங்க இந்த மாதிரி ஆப்போசிட்ல அடிச்சு பிளான் பண்ணி பார்க்குறாங்களோ, ஒரு வேளை விஜய் விஷாலை போட்டு அடிப்போம், டாப் ஃபைவ்க்குள்ள கொண்டு போயிடும் நம்ம ப்ராடக்ட்டை அப்படிங்கிற மாதிரி எதுவும் பிளான் பண்ணுறாங்களோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ அடிச்சு முன்னாடி இருந்தது அப்படியே இருந்தாப்லனா கூட விஜய் விஷால் வெளில போயிடுவாரு. பட் இப்போ அடிச்சு மறுபடியும் ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒரு ஒரு நூறு போட்டு நூறு ஓட்டு விழுகிற இடத்துல அட்லீஸ்ட் ஒரு நூற்றி இருபது ஓட்டாவது விழுகும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஜஸ்ட் மிஸ்ல இருக்கக்கூடிய ஆட்கள் கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மஞ்சரிக்கெல்லாம் கொஞ்சம் ஓட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பவித்ரா ஜனனி இவங்களுக்கு, அருண் இவங்களாம், அருணா கண்டிப்பாக கீழே இருக்க மாட்டாங்க. அந்த பவித்ரா ஜனனி இவங்களெல்லாம் கீழே இழுத்துட்டு இவங்களை மேலே கொண்டு போகிறதுக்கு பிளான் பண்ணுறாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. அப்படியே இருந்தாலும் சிங்கிள் எவிக்ஷன் கிடையாது, அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன் தான். கண்டிப்பாக யாராவது ரெண்டு பேர் தான் எவிக்ட் பண்ணுவாங்க. அதுக்காக விஜய் விஷால் அடிச்சு ஒரு சிம்பத்தி ஓட்டை கிரியேட் பண்ணி வாங்கி கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் எதுக்காக விஜய் சேதுபதி பேசியிருக்காரு அப்படின்னா, என்ன பிரச்சனை, கேப்டன் என்ன பண்ணாருன்னா எல்லாரும் சொல்றாங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாரு, ஒரு மாதிரி ஃபேவரிசமாக கேப்டன்ஷிப் பண்றாரு அப்படின்னா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அப்பயுமே எப்படி லாக் பண்றாரு அப்படின்னா, ஜாக்லினை ஜாக்லின் அண்ட் மஞ்சரி ரெண்டு பேரையுமே இவ்வளோ சொல்றீங்கல்ல நீங்க, எதனால அந்த க அந்த கத்தி கத்தின்னு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை எடுத்து நீங்க குத்திருந்தீங்கன்னா அந்த அந்த ஸ்பாட் அந்த பிரச்சனையே முடிஞ்சிருக்குமே, கேப்டன் ஒன்று இது பண்ணியிருக்கலாமே, அதையே நீங்க பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களையுமே கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் என்ன? விஜய் விஷால வேணும்ட்டே அடிக்கிறாங்களோ, அது எனக்கு லைட்டாக சந்தேகமாக இருக்குது. உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறது. Thank you, thanks for வாட்சிங், பை. மறக்காம கமெண்ட்.